கட்டி விடுங்க.
வேண்டுமான தெய்வமெல்லாம் வேண்டி வணங்கி விட்டாய்.
ஆமா, விளக்கம் தேவை.
நாடகத்துடைய விளக்கம் தேவை.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் ஓப்பன் பேஜ் பண்ணிவிடு.
ஆமா ஆமா. ஆ
அருமறை முதல்வனை ஆதி மாயனை
மேலே ரெண்டு கோடு இருக்குதுல்ல, திரை போட்டாங்கன்னா அது வந்து பேஜ். அதான் அது ஆன்லைன் ஓப்பன் தான். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைமு நானே வருவேன்.
அந்த திருமகள் நாதனை தேவ தேவனை பணிவோம் சிரம்
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் வருவேன். திரை போட்டாங்கன்னா மட்டும் அந்த பேஜ் மட்டும் இருக்கு.
ஹாய், அங்க தானே
குனிவோம்.
அருமறை
இந்த கைட்ட
திருமகள் வண்ணனை தேவ தேவனை கரிமுகல் வண்ணனை கமல கண்ணனை பணிவோ.
அருமறை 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 அந்த அருமறை முதல்வனை ஆதி மாயனை திருமகள் நாதனை தேவ தேவனை அந்த கரிமுக வண்ணனை கமல சங்கனை பணிவோம் சிரம். தம்பி, அருமறை முதல்வனை ஆதி மாயனை கரிமுக வண்ணனை கமல சங்கனை அந்த திருமகள் நாதனை தேவ தேவனை திருபாதம் ஏற்றுவோமே.
மாயனை செங்கனை ஆஹா ராமனே ஆஹா ஆ
அப்பேற்பட்ட
மணி 12 ஆகுது. கதை எடுக்கணும்னாக்கா நீ மான்னு நேரத்துல இன்னைக்கு என்ன நாடகம் பாரு.
Hello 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 hello.
அப்பேற்பட்ட எம்பிரா நடத்த முடியாத நாடகம் என்னவென்று கேட்டால், ஆமாம் தம்பி, திரௌபதி அம்மன் துகில் உருவி.
நாடகம் என்ன ஒன்று கேட்டு? ஆஹா ஆஹா கோபதம்மா.
என்ன நாடகம்? திரௌபதி அம்மன் துகில் உருவி.
ஆஹா
அப்பேற்பட்ட நாடகத்தை நடத்த வந்துள்ளோம்.
வந்துள்ளோம்.
பொதுவா சொல்ல போனா சூதாட்டம்.
சூதாட்டம் நடத்த முடிய நாடகமே சூதாட்டம்.
இந்நாடகத்தை நடத்துவதற்கு முன் வந்துள்ளோம். ஆமா, சூதாட்டம்.
ஆமா,
திரௌபதி அம்மன் துகில் உருவி.
ஆமா.
அப்பேற்பட்ட நாடகத்தை நடத்துவதற்கு முன் வந்துள்ளோம். ஏராளமான குற்றம் குறைபாடுகள் எத்தனை இருந்தாலும் இல்லத்தில் பிள்ளை தவறு செய்தால் எப்படி மன்னிக்கின்றீர்களோ அதே போல எங்களையும் மன்னிக்க வேண்டும்.
இருந்த போதிலும் ஆஹா ஆஹா
இந்நாடகத்திலே கதாபாத்திரம் விளங்கி வரக்கூடிய
கதாபாத்திரம் வழங்க வரக்கூடிய
தற்சமயம் அச்சமா நகரத்தில் இருக்க முடியாத துரியோதனன் தர்பார்.
துரியோதனன் தர்பார்.
அன்னவரால் கதை துவங்கும்.
கதை தொடக்கம் துரியோதனன் தர்பார்.
ஏம்மா கோயில இருந்தா குடியம்மா.
ஹலோ, ஹலோ. மரியாதை கெட்டுப்போடும்.
பொறி வாங்குறாரா, பொறி வாங்குறாரா, பொறி.
என்ன பண்ணுவேன் ஐயா, இந்த ஐயா, தலை.
அதெல்லாமா வீடியோ எடுக்கணும்.
ஐயா வீட்டுல சைக்கிள் மாதிரி எல்லாம் இங்க நீங்க வந்து சைக்கிளமா பார்த்து தூக்கிட்டு போவாங்க.
போடா போடா.
வணக்கம், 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 வணக்கம். சபைக்கு அதிபர் ஒரு வணக்கம்.
அடடே தனியா
ஏன் அம்மா சனியோ
அப்புறம்
25 ஆண்டுகள் பூரா அடியாவே இருப்ப போல.
என்ன சூத்து இப்படி ஓடுது?
இன்னைக்கு நுங்க எடுத்துடுறாங்க உன்னை, இன்னைக்கு நுங்க எடுத்துடுறாங்க.
குமார்
என்ன நுங்க பணம் நுங்க.
பிக்கா உக்கா வித்தாவி போய்விட்டார் நட்டார் சுட்டூர் புக்காரி காயத்தே செய்பாடு சேவ பீர் நிப்பீர கடப்பே தொக்காடச்சூர் முப்பாடத்தி நொக்காடக்கா நெய்த்தானே தானே நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
தெரிஞ்சுக்கிறீங்களா?
ஏய் எல்லாம் ஏந்துருங்க.
நான் என்னமோ ஒரு மரியாதை கும்பிடுறேன். ஓயா உக்கா சித்தாத்தா பெரியாத்தா சின்ன ஆயாத்தா ஆயாத்தா
என்ன இது குடும்பமா குடும்பமா இது
குத்தா.
ஏய்
எங்க மாநாடு திட்டுறீங்க?
நான் திட்ட தம்பி, இது எழுதி ஏதோ ஒரு ஒட்டக்கூத்தல் எழுதிய செய்யுள்.
செய்யும்
இந்த செய்யுளை பின்னாடி சொல்லிட்டேனா ஒரு 6 மாசம் வீட்டு நான் வந்துருக்கிறேன்.
சாரா சாரா
என்னத்துக்கு நான் இதை நான் சொல்லணும்? நீ 6 மாசம் ஏன்டா ஏன் வீட்டு வரணும்?
பாருண்ணா, பிக்கா உக்கா வித்தாவி போய்விட்டார் நட்டார் சுட்டூர் புக்காரி காயத்தே செய்பாடு சேவ பீர் நிப்பீர கடப்பே தொக்காடச்சூர் முப்பாடத்தி நொக்காடக்கா நெய்த்தானே தானே நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
ஓ போய்விட்டு
கேமித்தோ எனக்கு தெரியாது, நான் ஒரு குண்டம்
இதுக்கு என்னப்பா விளக்கம்? நான் சொல்றத பின்னாடி சொல்லுவேன்.
சொல்றேன். சொல்லு, ஒண்ணு ஒண்ணா சொல்லணும். சீக்கிரம் சீக்கிரமா போனா வாயில போறாரு.
நீ சொல்றியா?
நான் சொல்றேன்.
பிக்கா உக்கா வித்தாவி போய்விட்டார்.
அப்புறம் என்ன அவளை என்ன பாக்குறீங்க?
வித்தா சொல்லு.
பிக்கா புக்கா வித்தாவி போய்விட்டார்.
நிக்கா துக்கா துக்கா போய்விட்டா
சும்மா இருக்காரா? வீட்டுல போனா பிரச்சனை மேல பிரச்சனை நடக்குதுடா.
என்னடா என்னடா கொல்லி
என்னடா கொல்லி போட்டு கேக்குற மாதிரி கேக்குறா? அவன் ஒரு மகாராஜா இல்ல.
நீ குடிசேர முடியாம நீ
அத போல போ சொல்லாத, எல்லாம் மூத்திரம் விட்டு அடிச்சுடுவாங்க. போ போ கீரிப்பிடா போ.
அந்த செயல் கேட்டது திருப்பி சொல்றதுன்னா கேட்டுக்கோ.
சொல்லுங்க.
மூச்சுடா சொல்லணும். அதான் இந்த செயலுக்கு விளக்கம்.
உங்க மூச்சு விடாத சொல்லுங்க, பக்கத்துல உயிர் போடுமே.
நான் சொல்ற மாதிரியா? எப்பா பிக்கா உக்கா வித்தாவி போய்விட்டார் நட்டார் சுட்டூர் புக்கா இக்காயத்தே செய்பாடு சேவ பீர் கடப்பே தொக்கடச்சூர் முப்படத்தின் ஒக்கடக்கா நெய்த்தானே தானே நாங்கள் எல்லோரும் சேவித்தோம்.
ஓ ஏ அப்பா நல்லா சைஸா போகுது.
ஆர்த்த அவருக்கு மட்டும்
சரி ஓ என்ன சொன்ன?
இதுவா
ஒண்ணு புரியுது எல்லாருக்கும் வணக்கம்ன்ற மாதிரி.
இழுத்துருவேன் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அடுத்து எம்மா அடிக்கிறே அவனே உங்க அம்மா கிட்ட போய் சொல்றா.
இது ஒரு வட்டக்குத்து எழுதிய செய்யுள். இந்த செய்யுளுக்கு விளக்கம் இந்த மனிதர் பிறந்து விட்டார்.
வந்துவிட்டு
ஒன்று ஆண் பொம்மை, மற்றொன்று பெண் பொம்மை. இந்த பூமியில படுத்து விடுகிறான் இறைவன். அதுக்குள்ளே இந்த மனிதனை காத்து விட்டு அந்த பொம்மைக்குள் காத்தை விட்டு ஆட வைக்கிறார்.
காத்த விட்டு விட்டு ஆட வைக்கிறான். ஆமா,
ஏன்னா ஒரு மனிதனை பிறந்து விட்டார் ஆட வைக்கிறார் தவிர நம்ம என்னென்ன பண்றோம்?
தவிர என்ன? ஐயோ
போன நாயா மற்றவன் ஏன் நேரத்தை நீ ஏமாத்தலாமா? 5 பைசா வட்டி விடலாமா? 10 பைசா வட்டி விடலாமா? தனி கொண்டாட்டி நான் வச்சுலாமா? அந்த மாதிரி பண்ணலாம்.
தம்பி பொண்டாட்டி எங்க நீங்க சொல்ல வந்தா தம்பி வந்து வெளிநாட்டு போட்டான். தம்பி பொண்டாட்டி தம்பி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பக்கூடாது, பல பிரச்சனை வந்து சேர்ந்து போகணும்னு நம்ம வீட்லயும் வச்சிருக்கிறோம்.
அப்படி இத கெடுதலை அனைத்தும் நிறைய செய்யக்கூடிய மானிட ஜென்மங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதற்காக அர்த்தம் இந்த செய்யுளின் விளக்கம்.
பெண்கள் விளக்கம் அது போட்டும் உழைக்கும்.
சரி, அப்படி இருந்தால் அடக்கம் அவர்கள் ஒழுக்கம், அடங்காமை அடங்காமை ஆறுவை உழைத்துவிடும்.
ஆஹா, ஆறு உயிர் உழைத்து விடும்.
வெள்ளத்தால் அழியாது, பெண் தடலில் வேகாது, வேந்தாலும் கொல்லத்தான் முடியாது, கல்வருக்கோ பயமில்லை, காவலத்தோமைகள் இது ஒருவர் கள்ளி கொடுத்தாலும் நிறை இன்றி குறைவராது.
ஐயா முடியாது, பயமில்லை. எழுதி கொடுத்தால் ஆமா, கல்வி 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 பொருள் கல்வி செல்வ கல்வி.
அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள் சுத்தப்பா? போட போகிறோம்.
நீங்கதான்
நல்லா இருக்குது.
இருக்கட்டும். உன் வேலை பாரு. என் மூஞ்ச நீ ஒண்ணு பேச வேணாடா, உன் மூஞ்ச நீ தான் வச்சுன்னு வரா. போராளி மூஞ்ச வச்சுக்கிட்டு எது வேலை தாக்காத.
ஆமாமா ஆமா, உன் கையில கவுரு போட்ட மம்மது குஞ்சி, நீ மன்மது குஞ்சி.
நான் எம்மா வரேன். ஓ சரி போ.
எப்பா அப்பேற்பட்ட பொருள் கல்வி செல்வம் அந்த கல்வியை கற்றிருந்த இந்த ஆலாம்பூண்டி நன்னகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய எப்படி
வாழ்ந்து வரக்கூடிய ஆமா
ஆலாம்பூண்டி நன்னகரத்தில் வாழ்ந்து வரக்கூடிய அனைத்து நாள் உள்ளங்களுக்கும் இதோ மாதா பிதா குரு தெய்வம் அவருடைய வாதத்திற்கும்
உள்ளங்களுக்கும் தெய்வம். ஓ சத்தம் போடாதீங்க, அவருக்கு ஒரு நேரம் போல குணம் இருக்காது.
சரி, அது இருக்கட்டும். அவருடைய வாதத்திற்கும்
பொண்டாட்டி நான் வைக்கிறேன்.
இருந்தாலும் நம் குத்த கண்டுகளிக்க வந்திருக்கும் அயலூர் நண்ப ஆடக நண்பர்களுக்கும், அயலூர் நண்பர்களுக்கும், இந்த கலையின் மீது ஆர்வமுள்ள நண்பர்களுக்கும், இந்த சிறியவன் என்னுடைய கோடான கோடி என்னுடைய என் நாவில் குடியிருக்கும் நற்கலை வாணியருக்கும், என்னை ஈண்டெடுத்த என்னுடைய தாய் தந்தை மார்களுக்கும், இதோ என் தாய் தந்தைக்கு சமமான இதோ என் சித்தப்பாவுக்கும் இந்த சிறியவன் என்னுடைய கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி ஒரு கோடி வணக்கம்.
ஆமா, நண்பர்களுக்கும், ஆஹா ஆஹா, இறையவன் கொடான வாழைக்கும், வாழைக்கும், ஆஹா ஒரு கோடி வணக்கம். என் வயிறு உய்யாது, சொந்த வயிறு.
சரி, அப்படிதான் இந்த சபையில் வந்தேன். நான் யார், என் ஊர், என் பேர், என் விளக்கம்.
அவனே வாடா. அவர் ஊர் தெரியுதா?
ஏமாமா? ஆ ஆ,
சொந்த ஊரு திருவண்ணாமலை மாவட்டம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சி சட்டிநாட்டம் ஆளுமுடி குழம்பு வைக்கும்.
குழம்பு வைக்காத, அங்க இதுல போடுறாங்க பத்தியா சாப்பாடு, ரைஸ் மில்ல ரசம் வைக்கும்.
ஆ
கம்பெனி அடிப்ப. திருவண்ணாமலை மாவட்டம் தன்றாவட்டு வட்டம்.
ஆ ஆ,
அவர் ஊரு வாழவச்சனூர் கிராமம்.
வாழ வச்சு ஊரா?
இவர் பேரு தான் வினோத்.
ஆய், வினோத்குமார்,
வினோத்குமார். வினோத்குமார்.
என்ன வினோத்?
வினோத்குமார்.
என்னடா
டேய்.